Hello viewers, நம்ம இப்போ ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கின புது வீட்டை உங்களுக்கு காட்ட போகிறேன். நீ வாங்கின புது வீடை எங்களுக்கு எதுக்கு காட்டணும்? அந்த வீடை காட்டினா தானே அதுலேருந்து நான் நிறைய காசு சம்பாதிக்க முடியும். ஏன்னா நீங்கள் என் வீடியோ பார்த்து பார்த்ததுனால தான் நான் இவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்கேன். அப்போ வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிற நாங்கள் சும்மா அப்படியே தானடா இருக்கோம். நீங்கள் முன்னேறாமல் இருக்கிறதா எனக்கு ப்ளஸ். ஏன்னா நீங்கள் முன்னேறி நீங்களும் இது மாதிரி பணக்காரன் ஆகிட்டீங்கன்னா என் வீடியோ பார்க்க மாட்டீங்க தானே. அடப்பாவி, சும்மா நாங்கள் செவனேன்னு இருந்த எங்களை நீ அந்த ஹோட்டலுக்கு போய் இந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களை உசுப்பேத்தி நீ தானே முன்னேறிக்கிட்டு இருக்க. ஆமா, இப்ப என்ன சொல்ல போற? இதுதான் நான் புதுசா வாங்கின வீடு. இந்த வீட்டில் இருக்கிற ஃபேனை நம்ம சுவிட்ச் போடாமலே ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு தான் கையில ரிமோட் வச்சிருக்கேன். அப்போ உனக்கு எழுந்து போய் ஃபேன் சுவிட்சை போடுறதுக்கு அவ்வளவு சோம்பேறித்தனம். அப்படி கிடையாது, நான் ரொம்ப வளர்ந்துட்டேன் என்பதை இதை தான் காட்டுது. நான் ரொம்ப முன்னேறிட்டேன், ரொம்ப பணக்காரன் ஆயிட்டேன். சரி, பணக்காரன் ஆகுங்க, ஆனா சோம்பேறி மட்டும் ஆயிடாதீங்க. இதுதான் ரிக்ளைனர் சோஃபா. எனக்கு கால் வலிக்கும் பொழுது இந்த சோஃபாவை நான் ரிக்ளைன் பண்ணி மேலே ஏற்றி நான் ஜாலியாக என் காலை ரிலாக்ஸ் பண்ணிக்குவேன். நீ என்ன கடுமையாக வேலை செய்கிற, ஓடி ஆடி வேலை செய்கிற, நீ உன் காலை ரிலாக்ஸ் பண்ணுற. இதுதான் எங்கள் வீட்டோட பாத்ரூம். இது டாய்லெட். காலில் தண்ணி படக்கூடாதுக்கு தான் இந்த கண்ணாடியை பொருத்திருக்கேன். என்னடா லாஜிக்கு, பாத்ரூம் போயிட்டு காலில் தண்ணி படக்கூடாதா? அப்போ என்ன பண்ணுவேன்? இதுதான் எங்கள் வீட்டோட டைனிங் டேபிள். இங்கே உட்காந்து தான் நான் சாப்பிடுவேன். நீ தான் வீட்லேயே சாப்பிட்றது இல்லையே, வெளியில கடையில் சாப்பிடு சாப்பிடுன்னு நீனும் சாப்பிட்டுக்கிட்டு மற்றவங்களையும் வெளியில தானே சாப்பிட சொல்கிற. அதனால் எவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அப்புறம் எதுக்கு உனக்கு டைனிங் டேபிள்? எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் பற்றிலாம் கவலை இல்லை, ஆனால் நான் இங்கே தான் சாப்பிடுவேன். நீங்கள் மட்டும் நான் சொல்கிற கடையில் எப்போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, சரியா? மொத்தத்தில் இந்த பிரம்மாண்ட வீடு என்னுடைய ட்ரீம் ஹவுஸ். நாங்கெல்லாம் கனவுல தான் வீடு கட்டுறோம், நீ நிஜத்திலேயே கட்டிட்ட. ஆமாம், இந்த வீடை எங்களுக்கு காட்டுறதுனால எங்களுக்கு என்ன லாபம்? நீங்கள் திரும்ப திரும்ப இந்த வீடியோ பார்க்கும் பொழுது தான் நான் இன்னொரு வீடியோ நான் இன்னொரு வீடு வாங்க முடியும். சார் தான் நீ சொகுசு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நாங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதானே சொல்ல வர? ஏன்னா நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிச்சு டேட்டா கார்டு போட்டு என் வீடியோவெல்லாம் நீங்கள் நிறைய வாட்டி திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது தான் நான் சம்பாதிக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும். அதனால் மறக்காமல் என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.
கவனிச்சிங்களா இளைய தலைமுறைகளே? இவங்கெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுடைய டைமை வேஸ்ட் பண்ணுறோம், நம்முடைய காசையும் வேஸ்ட் பண்ணுறோம். இது நமக்கு பல பேருக்கு புரிகிறதும் கிடையாது. ஏன்னா இதை என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் தானே இருக்குது. நம்முடைய தேவைகளை நாம் தானே பூர்த்தி செய்யணும். அதனால் நம்ம உழைச்சாதான் முடியும், அதுபோல் நல்லா படித்தாதான் முடியும். அதனால் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையை தேடி உங்கள் பயணத்தை தொடருங்க.
நீதி எங்கள் நெஞ்சில் உண்டு, தீ பறக்கும் கண்கள் உண்டு, முன்னெடுத்து காலை வையடா. காயம் வந்து கீறினாலும் நியாயம் எங்கள் மூச்சு என்று உண்மையோடு சேர்ந்து நில்லடா.